Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். இந்த இஃப்தார் பெருநாள் டைமில், அதாவது ரம்ஜான் டைமில் டிஃப்ரெண்ட்டான நிறைய ஸ்நாக்ஸுங்கள்லாம் நம்ம செய்வோம். அதில் இந்த ஸ்நாக்ஸும் அவ்வளோ ஒரு டேஸ்டியான புதுவிதமான ஸ்நாக்ஸுன்னு வைங்களேன். இது பேர் வந்து சிக்கன் சிகார் ரெசிபின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஈஸியாக சட்டுன்னு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரம்ஜான் டைமில் இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி புது விதமான இந்த மாதிரி ரெசிபியும் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்.
வந்து சிக்கன் சிகாருன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம சிக்கனில் செய்ய போகிறோம். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் இந்த மாதிரி பிரெஸ்ட் பீஸாக எலும்பு இல்லாததாக பார்த்து வாங்கி இப்போ மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு நான் வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள் தடவி வச்சுருக்கிறேன். இதை வந்து பொடி பொடியாக நம்ம அரிஞ்சிக்கலாம் ஃபஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கிறேன். மிக்சியில் சேர்த்துருக்கிறேன் இந்த கறியை. இதுக்கு வந்து 1/2 டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. 1 டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகத்தூள் போட்டுங்க. அதே மாதிரி 1 டீஸ்பூனு மிளகு பொடியும் போட்டுங்க. பெருஞ்சீரகத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுங்க. இல்லை 1/4 கிலோவுக்கு நான் சொல்கிறேன். நான் 2 டீஸ்பூன் கிட்ட உப்பு போட்டுங்க. நான் 1 டீஸ்பூனு காஷ்மீரி சில்லி பவுடரும் ஒரு 1/2 டீஸ்பூனு ரெட் சில்லி பவுடரும் போட்டுங்க. உங்களுக்கு நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் 1.5 டீஸ்பூனு ரெட் சில்லியே போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ 1/2 டீஸ்பூனு ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கிறேன். மல்லித்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுங்க. ஒரு முட்டை ஒன்று இதுலேயே அடித்து ஊற்றிக்கலாம். இது வந்து ஸ்டார்டராக யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். சட்டுன்னு ஒரு விருந்தாளி வந்துட்டாக்கா ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் லைம் ஜூஸ் பிழிஞ்சிங்க. இதுலேயே பிழிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம அரைக்கலாம்.
கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைப்பட்டதுன்னா போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நான் பிளாஸ்டிக் கவர், அதாவது ஃப்ரீசர்லலாம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவரில் வந்து நான் ஒரு கார்னரில் இதை ஃபில்லப் பண்ணியிருக்கிறேன். அந்த பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு ஃபில்லப் பண்ணியிருக்கிறேன். இதை என்ன செய்யுங்க, நல்லா இந்த மாதிரி டைட்டாக நீங்கள் இந்த மூலையில் நல்லா தள்ளிக்கங்க.
பைப்பிங் பேக்கு இல்லாதவங்களுக்கு இந்த ப்ரொசீஜரை நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரு இல்லை பால் கவரு அந்த மாதிரி இதில் கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டஃப்பை என்கிட்ட வந்து பைப்பிங் பேக் இருக்கிறதால அதுலேயும் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு.
நல்லா டைட்டாக நீங்கள் போட்டு விட்டுடுங்க ரப்பர் பேண்டை.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்மளுக்கு சமையலெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு எந்த ஒரு பொருளையும் நம்மளுக்கு உகந்ததாக நம்ம மாற்றிக்கலாம். அந்த டைமுக்கு தேவையான மாதிரி நம்ம மாற்றிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு அந்த கார்னரில் நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம எதில் ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை ஃபில் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி பைப்பிங் பேக் ஒன்று வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் போட போகிறேன். இந்த மாதிரி மெஷரிங் கப்போ இல்லை ஏதாவது பெரிய டம்ளரு அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி விட்டுக்கங்க. விட்டுட்டு இந்த வாய் பகுதியை நல்லா இதுக்கு மேலே கவர் ஆகிற மாதிரி நீங்கள் இது பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, சிக்கன் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து இதில் ஃபில் பண்ணிக்கலாம்.
அந்த ஸ்டஃப்பை வந்து இந்த கோனில் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி கீழே வர்ற வரைக்கும் நல்லா தள்ளி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு பக்கமாக வச்சிடலாம். அடுத்து வந்து பேஸ்ட்ரி எப்படி செய்யறது, இது வந்து ரெடிமேடு பேஸ்ட்ரி ஷீட்டு. இதை நான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஸ்கொயராக இருக்கும். நான் இதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன்.
செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் முன்னாடி எடுத்து வெளியில் வச்சிடுங்க. இப்போ வந்து இந்த ஷீட் இப்படி இருக்கா, என்ன செய்யுங்க நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்ட்ரா, இந்த டயமீட்டரில் இருக்கிற ஸ்ட்ரா மாதிரி உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக பென்சில் இருக்குது பாருங்களேன், அந்த பென்சிலை வந்து மொனை மாத்திரம் வந்து நீங்கள் ஏதாவது கவர் பண்ணிங்க. கவர் பண்ணிவிட்டு அந்த பென்சிலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கா, இதை வந்து நீங்கள் இதை இப்படி வச்சிங்க. இப்படி வச்சு இப்படியே ரோல் பண்ணின்னு வரணும். நல்லா டைட்டாக ரோல் பண்ணிங்க. இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, இதில் வந்து கொஞ்சோண்டு மைதா மாவில் நான் தண்ணி கலந்து வச்சுருக்கிறேன். அதை வந்து பேஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தட்டில் வந்து வச்சு சுற்றுறதுக்கு சரிப்படலை, அதனால் வந்து நான் சாப்பிங் போர்டு எடுத்துக்கினேன். வச்சுட்டு இதை அப்படியே சுற்றணும். எப்பொழுதுமே சமோசாவே நம்ம சாப்பிட்றதோட இந்த மாதிரி செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் கெஸ்ட் யாருன்னா வந்தாக்கா அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்க வேண்டியது தான். அந்த பாருங்களேன், இந்த இப்படியே நீங்கள் ரோல் பண்ணிங்க. அழகாக அதை இப்படி ரோல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒட்டிக்கும். இப்போ ரோல் பண்ணிவிட்டு என்ன செய்யுங்க, இந்த இப்படியே அழகாக நீங்கள் இப்படி எடுத்துட வேண்டியது தான். இப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். பாருங்களேன், பார்த்தீங்களா?
என் Samaipom Vanga சேனலில் பொட்டேட்டோ ரோல் சமோசா செஞ்சுருக்கிறேன், நான்வெஜ் சமோசாலாம் செஞ்சுருக்கிறேன். அதனுடைய லிங்க்கெல்லாம் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க, அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
டைட்டாக மாத்திரம் சுற்றிங்க, கேப் விடாமல். இதே மாதிரி மற்ற ஷீட்டுங்கெல்லாம் செஞ்சுட்டு பார்க்கலாம்.
நம்ம இப்போ பேஸ்ட்ரி எல்லாம் செஞ்சிட்டோம். இதில் பைப்பிங் பேக் வச்சு நம்ம சிக்கனை ஃபில் பண்ணணும்.
இதுக்குள்ளே இப்படி விட்டு இந்த பாருங்கள்.
நீங்கள் பைப்பிங் கோனை ப்ரெஸ் பண்ண பண்ண அது அப்படியே ஃபில் ஆகுது பாருங்களேன். நல்லா உங்களுக்கு தெரியும் ஃபில் பண்ணுறது பார்த்தீங்களா, அப்படியே இறங்குது பாருங்களேன். இந்த சைடு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கின்னு இருந்தீங்கன்னா அந்த ஸ்டஃப்பு வந்து இந்த முகனிக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எல்லாம் நம்ம செஞ்சு வச்சுட்டோம். இந்த சிகாரை இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மீடியமாக ஹீட் ஆனால் போதும். அதே மாதிரி ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு பேட்ச்சு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வெந்து எடுத்த பிறகு செகண்ட் பேட்ச்சு போட்டுக்கலாம். அதுவும் நல்லா இதே மாதிரியே கோல்டன் ப்ரௌனாக வறுக்கணும். ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வறுத்தாக்கா போதும். இந்த ரம்ஜான் டைமில் இந்த மாதிரி புதுவிதமான ரெசிபி சிக்கன் சிகார்னு இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் இதே மாதிரியே செய்யலாம். இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு புது ரெசிபியோடு சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.